அவங்க என்ன நேரத்தில் சொன்னாங்களோ தெரியல, இவர் வந்து நான் வெஜிடேரியன்னா சிக்கன் மட்டன் அந்த நான் வெஜிடேரியன் கிடையாது, இவர் எல்லாமே சாப்பிடுவார்.
ஆ
சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு ஒரு ஒரு ஜீவராசியை கொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஒரு ஜீவராசி வந்துட்டு அழியுதுன்னா அது எனக்கு சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு துன்புறுத்தலுக்கும் நான் பண்ண மாட்டேன்.
இதெல்லாம் பொன்மொழியில் எழுதி வைங்கப்பா.
கல்யாணம் ஆன புதுசில் சார், நான் இந்த வீட்டுக்கு போனால் மருமகளாக சில விஷயங்கள் மாற்றணும், இந்த தமிழ் படத்துல எல்லாம் வரும் வர மாதிரி சில விஷயங்கள் புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு முன்னாடி நிறையா செடி வளர்ந்துருந்துச்சு வளர்ந்துருந்துச்சு.
ஆ
அதை வந்து க்ளீன் பண்ணலாம், தோட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது குழி தோண்டும் போது ஒரு புழு வந்துருச்சு சார். அந்த புழு வந்ததும் அதையும் சேர்த்து தோண்டுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நோ நோ நோ, அது அது ஒரு உயிர், அது கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புழு வந்து அழகாக எடுத்து அதுக்கு பக்கத்தில் வேற குழி தோண்டி அந்த மாதிரி அதை வந்து பத்திரமா பேம்பர் பண்ணி அமிச்சாரு சார். நான் நினச்சேன், எனக்கு மைண்டில் வந்து அந்த வானத்தை போல அந்த மாதிரி இருந்துச்சு சார். அடுத்த நாள் மீன் வாங்கினாரு சார், வெட்டினா தலை எனக்கு அந்த மாதிரி குடும்பமே வந்து அந்த மீனை வந்து பாட் பாட்டா பாட் பாட்டா அப்படி சிதைக்கிறாங்க சார்.
ஆ
எனக்கு வந்து அதை பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு மீனை சாப்பிடணுமா, நான் சாப்பிட்றதே மீன் மட்டும்தான், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மீனை சாப்பிடணுமா?
ம்
அப்போ நான் கேட்டேன், நேற்று அந்த புழுக்கு வந்து அவ்வளோ பார்த்தீங்கன்னா, அப்போ இதே டைலாக் தான் சொன்னார், சாப்பிட்றதுக்காக ஒரு விஷயத்த வந்து கொல்றது வந்து ஏதோ தர்மம் அந்த மாதிரி ஏதோ சொன்னார்.
கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஏன்னா அந்த புழு அது நம்மளை, நான் ஒன்றும் அதை பண்ண போகிறதில்ல, அது என்னை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதனால அதை ஓரமாக போட்டுட்டேன்.
அதான் நம்ம சாப்பிட போகிறது இல்லை, அதனால அதை அப்படியே விட்டுருவோம். ஆ
அவங்க சொன்னாங்களே சார், மீன் பவானி சாகர் டேம்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் சார், ஒரு கட்லா மீன் வந்து அங்கேருந்து கொண்டு வந்தாங்க. அதில் வெட்டின உடனே அம்மா என்ன சொன்னாங்க, ஓகே தலையை குழம்பு வச்சிடலான்னா வெட்டினா தலை எனக்கு அந்த கேப்ஷன் போட்டு என்னை இன்னி வரைக்கும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க சார். தலை குழம்பு நல்லா இருக்கும் சார், மீன் தலை குழம்பு சூப்பராக இருக்கும் சார்.
சில பேர் தலை குழம்பு மட்டும் இல்லை, அந்த கண்ணை எடுத்து சாப்பிடுவாங்க. ஆ
அவங்க அதை வந்து ஹெசிடேட் ஆவாங்க சார், ஐயோ கண்ணா அப்படின்னு.
ஆ ஆ
எனக்கு வந்து கண்ணு சூப்பராக இருக்கும்பா, நீ சாப்பிட்டு பாருன்னு.
ஆ
ஏன் வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி அதோட பாடி பார்ட்ஸை வந்துட்டு இந்த அப்பர் பாடியை வந்துட்டு கியூப் கியூபாக போட்டு சில்லி பண்ணால் சூப்பராக இருக்கும் சார். அதுக்கப்புறம் இந்த வால் சைடு வந்துட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் சார். இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக சொன்னால் இவ்வளோ கொடுமைக்காரங்களா நீங்களே, இவ்வளோ கொடூரம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க சார்.
நான்வெஜ் சமைக்கிறது, காய்கறி கட் பண்ணுறது வேற. ஆனால் நான்வெஜ் ப்ராசஸ்ங்கிறது வரும்போதே அந்த மீட்டை வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அழகாக நம்ம கட் பண்ணி ஒரு பீசஸ்ஸு, இப்போ கொத்துக்கறிக்கு ஒரு மாதிரி கட் பண்ணுவோம், அதே மாதிரி லெக் பீஸ் வந்து நம்ம ஒரு மாதிரி கட் பண்ணுவோம், அதே மாதிரி ஈரல், அதுக்கப்புறம் மூளை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக் வச்சுருக்கீங்க.
ஆசையாக இருக்குது சார், சொல்லுங்க சார்.
ஆ ஆ ஆசையாக இருக்குது எனக்கே, இப்போ ஆசையாக தான் இருக்குது.
கேட்க கேட்க காதில் அப்படியே தேன் வந்து பாயுது சார்.
ஆமாம். ஆ அதுக்கப்புறம் நண்டு, நண்டு போன்லெஸ்ஸு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அது மாதிரி ஒவ்வொரு உணவுக்காக நீங்கள் ஒரு டிஷ்ஷை கட் பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கட்டு சேவல் வீட்டில் வளர்த்துவாங்க மாமா வீட்டில். நாங்கள் அக்கேஷனுக்கு போயிட்டோம்னா அடுத்த நாள் கோழி அந்த சேவல் கூவாது சார். அன்னைக்கு காலையில் அது கூவாது.
நீங்கள் ஊருக்கு போனால் எந்த சேவலும் கூவாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒன்று மட்டும்தான்.
அப்போ வீட்டில் செல்ல பிராணிலாம் வளர்க்குறாங்களே, அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது?
சார் அதை நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் சார்.
நல்லபடியாக பார்த்துக்குவீங்க. உங்களை நம்பி கொடுக்க சொல்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். சார் கண்டிப்பாக சார்.
நல்லபடியாக பார்த்து அறுத்து சாப்பிட்ருவார் சார்.
சார் அது அது பிராணிகள் வேறு சார், இது கோழி தானே சார்.
ஆ ஆ
ஆடு கோழி அந்த மாதிரி தானே சார். நான் வந்து நாய் பூனை எல்லாம் நான் ட்ரீட்மெண்ட்டே பார்ப்பேன் சார். அதுக்கு ஏதாவதுனா பால் வைக்கிறதுல இருந்து உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற வரைக்கும் நான் பார்ப்பேன் சார்.
ஆ ஆ இப்படிப்பட்ட ஒரு இறக்கமான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க.
அதெல்லாம் அந்த பாவமெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சார்.